தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
முன்னாடி இருந்த காங்கிரஸுக்கும் இப்போ இருக்க அட் பிரசன்ட்ல காங்கிரஸ் கட்சி
முன்னாடி இருந்த காங்கிரஸ் தான் இப்பவும் இருக்குது, அதே காங்கிரஸ் தான். பேரெல்லாம் நாங்கள் மாற்றலை.
வளர்ச்சி
ஆர்எஸ்எஸ்லேருந்து பிஜேபியாவோ அப்படிலாம் இல்லை. காங்கிரஸ் பேர் இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கமாகவும் இருக்குது. இது மக்களுக்கான இயக்கம், வாக்கு வங்கி அரசியல் செய்யும் இயக்கம் கிடையாது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் ஆரம்பித்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நூற்றி நாற்பது ஆண்டுகளை கடந்து காங்கிரஸ் பேர் இயக்கம் மக்களுக்கான இயக்கமாக இருக்குது.
திடீர்னு சொல்லுவீங்க, இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதில் என்ன ஸ்டாண்டில், அதே ஸ்டாண்டில் இருக்கீங்களா?
இல்லை இல்லைங்க, சி ஏஎன்ஐலேருந்து ஒரு பத்திரிகையாளர் எங்கள் ஒரு தெளிவுபடுத்துறார், நீங்களும் தெரிஞ்சுங்க.
ஏய்,
ஏஎன்ஐ பத்திரிக்கை வந்து எங்களுடைய இன்சார்ஜ் திரு Girish Chodankarji அவர்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் இது மாதிரிலாம் பேசுகிறாங்களே உங்களுக்கு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நாங்கள் அதிகாரத்தில் இல்லை, நாங்கள் தோழமையோடு திமுக கூட இருக்கோம், அவங்களும் என் கூட தீ தோழமையோடு இருக்காங்க. எங்களுக்கு கேட்குறதுக்கு உரிமை இருக்குது, அவங்களுக்கும் கொடுக்கறதுக்கு மனசு இருக்குது அப்படின்னு அவருடைய வியூஸ் சொல்கிறார். இவர் வேறு தலைவர்கள் மாதிரி இல்லை, இன்சார்ஜ் ஏஐசிசியுடைய குரலாக தான் அதை பார்க்கணும். அதனால் மாற்றுக்கிறது நாங்கள் பேச்சுவார்த்தை நல்லா சுமூகமாக நடந்துகிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை முடியும் போது உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆனா
அதான்
இல்லைண்ணே, இப்ப திமுக
எதிர்கட்சிகள்லாம் உங்கள்கிட்ட தான் ஊசலாட்டம் இருக்குன்ற மாதிரி,
வேற எப்படிங்க,
கூட்டணி வந்து
எதிர்கட்சிகள்லாம் காங்கிரஸ்கிட்ட தான் ஊசலாட்டம் இருக்கு கூட்டணி.
ஒரு ஊசலாட்டமே கிடையாது. என்ன ஊசலாட்டம் இருக்குது? இப்போ நான் பல முறை சொல்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ் பேரியக்கம் உறவு என்பது உண்மையான உறவு, கள்ள உறவு கிடையாது, நல்ல உறவு. இது சில பேர் மாதிரி இப்போ தெரியாமல் டெல்லியில் போய் பார்த்துட்டு முகத்தில் துணியை போட்டு வர்றது கிடையாது. இன்றைக்கும் அடித்து சொல்கிறேன், எஃகு கோட்டை மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ் பேரியக்கம் வலிமையாக இருக்குது கூட்டணி. இந்தியா கூட்டணி யாரும் சிதைக்கவும் முடியாது, யாரும் அசைத்து பார்க்கவும் முடியாது. சில பேருடைய ஆசை, பிஜேபியுடைய ஆசை, அதிமுகவுடைய ஆசை, என்ன ஆசை அவங்களுக்கு? ஏதாவது கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுமா, அதில் குளிர் காயலாமா, பயன்படுத்தலாமான்னு. ஒருபோதும் அவர்கள் ஆசை நிறைவேறாது. இது வலிமையான புரிதல் இருக்குங்க எங்களுக்கு. பேசிக்கிறோம் நாங்கள், அவ்வளோதானே கண்டி எங்களுக்குள்ள புரிதல் இருக்குது. இது எதுக்கான கூட்டணி? வெறும் சீட் ஷேரிங், ஆட்சி அமைக்கிறது, இதுக்கு மட்டுமா கூட்டணி? இந்த தேசத்தின் மீது பற்றுள்ள கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அதனால் தெளிவாக இருங்க, இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப வலிமையாக இருக்குது.
இல்ல சார், திமுக கூட்டணி வந்து வலிமையா இருக்கு நீங்க சொல்றீங்க.
ஆனால் இதுவரை வந்து
நேத்து கூட திருமாவளவன் சொல்லிருக்காரு, ஆட்சி அதிகார பங்கு குறித்து நாங்க பின்னர் தெரிவிப்போம்.
ஏங்க இருங்க, இதை யாராவது தன்னுடைய விருப்பத்தையோ தன்னுடைய ஆசையோ ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க அப்படின்னா கூட்டணிக்குள்ளே சதஞ்சிரமா, கூட்டணிக்குள்ளே பிரச்சனை வருமா? எப்படி வரும்? இப்போ நீ இருங்க, நீ நீங்கள் கேட்குறீங்க எனக்கு இருபத்தையாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறீங்கங்க, எனக்கு போதலை, எனக்கு கூடுதலாக கொடுங்கன்னா உடனே நீங்கள் வேலையை விட்டு எடுத்துருவாங்களா அவங்கள?
சார், திருமாவளவன் உங்க கூட்டணி தானே இருக்காரு.
இல்லை நீங்கள் வேலையை விட்டு வந்துடுவீங்களா?
இது வணிகம். ஆனால் இது அப்படி கிடையாது. இது மக்களுக்கானது, இது தேசத்திற்கானது, மண்ணுக்கானது. சாதாரண அவருடைய விருப்பத்தை திருமாவளவன் அவர் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தர் விருப்பத்தை சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிளஸ் பார்வைகள் உண்டு. இந்த பார்வையே தப்பு, கேட்குறத தப்புன்னா அப்படின்னா ஜனநாயகம் அது ஜனநாயகத்துக்கு முரண் தானே. கடைசியாக பேச்சுவார்த்தையில் எதை முடியும் எதை முடியாதுன்னு முடிவெடுப்பாங்க. எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் தலைமை முடிவெடுக்கும், எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முடிவெடுப்பார்.
இது வரைக்கும் தவெக தலைவர் விஜய் வந்து காங்கிரஸை அவர் தாழ்த்தி பேசவே இல்லை. இது வரைக்கும் எதிர்த்து கூட பேசல, ஒரு குற்றச்சாட்டு கூட இது வரைக்கும் வைக்கல. தமிழகத்துல வந்து காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்துல தமிழகம் முழுவதும் அவர் கோட்டையா இருந்தது. இது வரைக்கும் அவருடைய புகழ் தான் இது வரைக்கும் நிலைச்சிருக்கு. பள்ளிகளாகட்டும் டேமுகளாகட்டும் இது வரைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய் வந்து கூட்டணி ஆட்சி அவரோட வந்து அவருடைய கட்சியில அவர் அவரு
சார், நான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நான் சொல்கிறேன், ஏற்கனவே சொன்னோம், இது கூட்டணி, கூட்டல் கழித்தல் கணக்கு, சீட்டு கணக்கு மட்டும் இல்லை.
இல்ல ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
இருங்க இருங்க, அது மட்டும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து வட மாநிலங்களில் தேவாலயங்களில் சூறையாடப்பட்டிருக்கு, கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடாம அடித்து நொறுக்கியிருக்காங்க. அதை பற்றி யாரும் வாய் திறக்க மாட்டுறாங்க.
அதே நிலையில இல்ல அதே நிலையில
அதை பற்றி பேசணும்ல. இப்போ நாங்கள் வந்து வாக்கு வங்கி, கூட்டல் கழித்தல், தொகுதி நம்பர், அதுக்காக இல்லை காங்கிரஸ் பேரியக்கம், எல்லா மக்களுக்கான பேரியக்கம், வாக்கு வங்கி அரசியல் என்றைக்குமே பண்ணுறதில்ல. இதையெல்லாம் பேசுகிறவங்க தேவாலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கு, தேவாலயங்கள் சூறைப்பாடப்பட்டிருக்கு, அங்கே போன பக்தர்கள்லாம் வந்து அடித்து நொறுக்கியிருக்காங்க. இதை பற்றி தெளிவாக ஏன் பாஜக எதிராக வாய் திறக்க மாட்டுறாங்க? பாஜகவுக்கு எதிராக வாய் திறக்காததுக்கு என்ன காரணம்? எல்லோரும் திறக்கணும்ல. செலக்டிவ் தான் இதெல்லாம், அமைதியாகிடுவாங்க.
அதே நிலையில பிரதமர் மோடி வந்து அந்த
இன்னைக்கு இன்னைக்கு டிடிவி இன்னைக்கு டிடிவி செய்தியாளர்களை சந்திக்கும் போது அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கக்கூடிய விஷயத்தை நாடு முழுவதும் நடப்பதாக பிரச்சாரம் செய்வதாக சொன்னாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எங்கொன்றும் அங்கொன்றும் நடக்குது, இந்தியா முழுவதும் தினம் நடக்குது.
கிறிஸ்தவ தேவாலயம்.
இந்தியா முழுவதும் சிறுபான்மை மக்களையும் தலித் மக்களையும் ஆதிவாசி மக்களையும் ஒடுக்கப்படுறாங்க. சரி, இதே அண்ணன் டிடிவிக்கு கேட்குறேன், செங்கார்னு ஒரு கொலை வழக்கு, செங்காரை வந்து இன்னைக்கு விடுவிச்சிருக்காங்க. ஏன் இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போல? சாதாரண குற்றமாக அது செங்கார் பண்ணது? துருத்தி துருத்தி கொலை பண்ணியிருக்காங்க, ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை சீரழிச்சிருக்காங்க. எங்கே போனால் பாதுகாப்பு கிடைக்கும்னு தெரியாமல் தலைவர் ராகுல் காந்தி வீட்டில் போயிட்டு கதவை தட்டுறாங்க, எனக்கு குரல் கொடுங்க எனக்காக அப்படின்னு. டிடிவி என்ன எதுக்காக வாய் திறக்க வேண்டியதானே? அவர் வாய் திறப்பாரா? திறக்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஏங்க அவருக்கு தெரியுங்க பாஜக என்னான்னு. ஒன்றுமே அறியாத ஆட்சி அறையில் ஒருத்தர் ஏற்றி முதலமைச்சர் ஆக்கி வச்சுட்டு அமைதியாக இருக்கும்போது பிடிச்சி திகார் ஜெயிலுக்கு கொண்டு போனது யார்? பிஜேபி தானே. பிஜேபி பற்றி அவருக்கு தெரியாதா? உண்மைக்கு புறம்பான வழக்கை போட்டு சிறைப்படுத்துவாங்கன்னு தெரியாதா? அதனால் பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் ரெண்டு நாளில் புதிய வருடம் பிறக்க போகிறது, தை பிறக்க போகுது. தை பிறந்தால் எல்லோருக்கும் வழி பிறக்கும். ஆனால் இவங்க நினைக்கிற மாதிரிலாம் இந்தியா கூட்டணியே அவ்வளோ ஈஸியாக சிதைக்க முடியாது, ஒடிக்கவும் முடியாது. இதெல்லாம் வலிமையான கூட்டணி எங்கள் கூட்டணி.
சார், திருப்பரங்குன்ற பிரச்சனையில காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன சார்?
வெளிமாநிலங்கள்ல
தொடர்ந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, தீபம் ஏற்றுவது, நாளைக்கு நம் மக்கள் போராடுறாங்க. இது காங்கிரஸுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு?
எங்கள் நிலைப்பாடை என்னுடைய அறிக்கையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். எங்கள் நிலைப்பாடு, நீதிமன்ற உத்தரவு என்னவோ அந்த உத்தரவை அதற்காக காத்துட்ருக்கோம். உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்குது. ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள் உத்தரவு நடைமுறையில் இருக்குது. எப்போ இதெல்லாம் பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி கொடுத்த தீர்ப்பு. ஆகையால் அந்த விஷயத்தில் நாங்கள் தெளிவாக இருக்கோம். அங்கே இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும்.
தீபம் ஏற்றலாமா வேண்டாமா சார்?
தீபம் தான் உச்சி பிள்ளையார் கோயிலில் வருஷம் வருஷம் ஏற்றுறோமே, நாங்கள் கூட போய் ஏற்றிட்டு வந்திருக்கோமே.
இல்ல, திருப்பரங்குன்றத்துல ஏற்றணும்னு அந்த மக்கள் சொல்றாங்க.
திருப்பரங்குன்றத்துக்கு மேலே தான் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது. உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் வருஷம் வருஷம் தீபம் ஏற்றுறோம். ஏற்கனவே பிரிட்டிஷ் கவுன்சில் மேல்முறையீடுல லண்டன் கோர்ட்லாம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து வர தீர்ப்பு. நேற்று காத்தால் வந்த தீர்ப்பு இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒரு தீர்ப்பு, நாற்பத்தி ரெண்டில் ஒரு தீர்ப்பு, அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு தீர்ப்பு. சரி, இந்த தீர்ப்பு வந்து அம்மையார் ஜெயலலிதா காலத்துலேயும் எடப்பாடி பழனிசாமி அவர் காலத்திலும் கொடுக்கப்பட்டதில்ல. இவங்க ஏன் மேல்முறையீடு போல் வருஷம் வருஷம் போயிட்டு அங்கே தீபம் ஏற்ற முயற்சி பண்ணுறாங்கல்ல, எதுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தடுத்து நிறுத்தினார்? விட்டுருக்க வேண்டியதானே. இன்றைக்கி நீலி கண்ணீர் வடிக்கிறார்ல, அன்றைக்கி ஏன் விடலை? போய் தீபம் ஏற்றுங்க, அன்றைக்கி விட்டுருக்க வேண்டியதானே அவர் ஆட்சியில். ஏன் சார் கைது பண்ணார் அவர்? ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு டிசம்பர்லேருந்து அவர் முதலமைச்சர். பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது நாலு ஆண்டுகளாக ட்ரை பண்ணாங்களே, அனுமதிக்கலையே. இப்போ மட்டும் என்ன நீலி கண்ணீர் வடிக்கிறாரு? சிறுபான்மை மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பான இடமா தமிழ்நாடு இருக்குது. இதை சீர்குலைக்க முயற்சி பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இல்ல சார், இப்ப இந்துக்கள் இந்த தீபம் ஏற்ற ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்க நிலையில இஸ்லாமிய மக்களுக்கு அவங்களுடைய இல்ல சார் நிகழ்வு அங்க நீங்க நடத்தலாம், சந்தன கூட்டு நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்களே சார்.
பிரச்சனையே கிடையாதுங்க. உள்ளூர் இங்கே பாருங்க, அங்கே உள்ளூர் உள்ளூரில் யாரும் பிரச்சனை பண்ணல. வெளியூரில் ராமகுமார் போன்றவர்களை வெளியூர்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. எதுக்கு இறக்குமதி பண்ணுறாங்க? தமிழ்நாட்டை கலவர பூமி ஆக்கணும், அந்த கலவர பூமியாக்கி ஏதாவது குளிர் காயலாமான்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டாங்க.
ஆனா இப்ப நீங்க வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி வந்து மத்திய வெளியுறவுத்துறை மாதிரி அமைச்சர் வந்திருக்காரு.
பிரதமர் மோடி
இது சட்டமன்ற தேர்தலை இதுக்கு முன்னிறுத்தி வந்திருக்காரா இல்ல எப்படி எதுக்கு பாக்குறீங்க?
எல்லாம் வெளியுறவு துறை கொள்கையெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்கு. நட்பு நாடுகள் இருந்தால் பகை நாடுகள் ஆயிடுச்சு. அவர் வெளியுறவு கொள்கையை வந்து இந்திரா காந்தி காலத்தில் இருந்தது, தலைவர் ராஜீவ்காந்தி காலத்தில் இருந்தது, டாக்டர் மன்மோகன் சிங் காலம். அந்த உறவு இப்போ இல்லை. சாதாரண நாடு, சின்ன சின்ன குட்டி நாடுகளை தான் மிரட்டி பார்க்குது. இப்போ நேபாளம் மிரட்டுது இந்தியாவை. இந்தியாவுடைய ஒரு வரைபடத்தை, ஒரு பகுதியை இது எங்களுடைய நாடுன்னுது. மோடியால் வாய் திறக்க முடியல. இங்கே இலங்கையில் ஃபுல்லாக சீனா கால் ஊனிட்டாங்க. பர்மா, குட்டி குட்டி நாடுகள்லாம், பயந்த நாடுகள்லாம் இன்றைக்கி ஆப்கானிஸ்தானில் வந்து என்ன நடக்குது? ஆப்கானுடைய தீவிரவாதிகளை கூப்பிட்டு வரவேற்பு கொடுக்குறாங்க. இதே வெளியுறவுத்துறையும் பிரதமரும். இதுதான் வெளியுறவு கொள்கை. வெளியுறவு கொள்கை முற்றிலுமாக தோல்வி அடைஞ்சிருக்கு. அதுக்கு ஏதாவது கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறது இருப்பார்.
பிரதமர் பிரதமர் மோடி வந்து தேவாலயங்கள் செல்றாரு.
தீபாவளி அன்று வந்து தமிழக முதல்வர் கோவில் செல்வாரான்னு தமிழிசை சவுந்தரராஜன் கேட்டிருக்காங்க.
அவரவர் விருப்பம், யார் யாருக்குன்னா அது நடிப்பாக இருக்கக்கூடாது, நடிப்பாக இருக்கக்கூடாது, உண்மையாக இருக்கணும்.
இல்ல, தமிழக முதல்வரா அவர் இருக்க பிரதமரா போறாரு, மத நல்லிணக்கத்தை அவர் பின்பற்றாரு, தமிழக அரசு பின்பற்றுறது இல்லைன்னு கடுமையா சொல்லியிருக்காங்க வார்த்தையில.
இப்போ இந்து கோவில் இந்த இந்து கோயிலெலாம் போகக்கூடாதுன்னு முதல்வர் சொல்கிறாரா?
இல்ல, அவரு போகல, அவரு போகலன்றதான்
இல்லை பாதுகாப்பு கொடுக்காம இருக்காரா? அவர் விருப்பங்க அது. நாங்களும் நீங்களும் என்ன பண்ண முடியும்?
இல்ல, தனிநபர்ல அவர் முதல்வர், அவரு
அவருடைய தனிநபர் எங்கே போகணும் எங்கே போகக்கூடாதுன்னு அவருடைய விருப்பம். நான் தர்காவுக்கும் போவேன், சர்ச்சுக்கும் போவேன், கோவிலுக்கும் போவேன். இப்போ ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போக போகிறேன், அது என்னுடைய விருப்பம், அது அவருடைய விருப்பம். நன்றி, thank you.
இல்ல சார், அவர் மக்கள் முதல்வர், மக்களுடைய பிரதிநிதி அவரு, அதனால கேட்கிறோம் சார்.
மக்களோட பிரதிநிதி அவரு,
வேற ஒண்ணு, மக்களுடைய பிரதிநிதி, மக்கள்
ப்ளீஸ்
அதனால அவர் போய் தானே ஆகணும்.
வாக்களிச்சு தான் அவர் முதல்வர் ஆகியிருக்காரு, அதனால
விட்டுருங்க போன.
கோவில் போகணும், தீபாவளிக்கு
கேட்கிறோம் சார்.
அதுக்காக இந்த கோவிலுக்கு போகணும் அந்த கோவிலுக்கு போகணும் யாராவது அவர்கிட்ட கட்டளையிட முடியுமா?
வாழ்த்து சொல்லல
இல்ல குறிப்பிட்ட
இது இதுதான் இதுதான் இப்போ நீங்கள் பேசுனீங்க பாருங்க, இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம்.
அண்ணா, அதிமுகவோட
இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம்.
சார், எல்லாத்துக்குமே ஆர்எஸ்எஸ் பாஜக முத்திரை குத்த முடியாது இல்ல சார்.
யார் இல்லை இல்லை எப்படி ஏங்க நீ நான் எனக்கு சார், எனக்கு சர்ச்சைக்கு போனால் நான் சர்ச்சைக்கு போவேன், மசூதிக்கு போனால் மசூதிக்கு போவேன், கோயில் போனால் அது என்னுடைய விருப்பம்.
ஒரு தனி மனிதர் ஒரு கருத்தை வெளியிடலாம் சார்.
யார் விருப்பத்தை நீ ஏன் இங்கே போகல நீ போ அப்படின்னா இப்போ ஆர்எஸ்எஸ் அதான் செஞ்சுட்டு இருக்காங்க, நீ இங்கே போகக்கூடாது இங்கே போகணும். தனிப்பட்ட விருப்பம் சார், உங்களுக்கு எது முடிக்குதோ செய்யுங்க நீங்கள். நம்ம யார் அதுக்கு வந்து தடை விதிக்க முடியும்?
இல்ல, ஒரு தனி குடிமகன் அவரு, இந்திய தமிழ்நாட்டோட ஒரு முதல்வர் அவரு,
தமிழ் குடிமகன்
முதலமைச்சர் சார், அதனாலதான் கேட்டோம்
முதலமைச்சர் மும்மொழியும் அது வந்து இந்து இந்துவா இருந்தாலும் சரி கிறிஸ்துவா இருந்தாலும்
அப்படி எதனா அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்கான்னா எல்லா இடத்துக்கும் நீங்கள் போகணுன்னு. பகவத்கீதை தான் படிக்கணும், குரான் படிக்கக்கூடாது, பைபிள் படிக்கக்கூடாது, மூணுத்தையும் படிக்கிறோம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க
இதான் சமுதாயம்.
அதிமுகவோட திட்டங்களை
கொள்கையை பத்தி சொல்றீங்க, ஆனா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிரான ஒரு அமைப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி மோகன் பகவத் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு.
அப்பா எவ்வளோ உண்மையான பேச்சு அவருடைய பேச்சு. குஜராத்தில் என்ன நடந்தது, யாருக்கு எதிராக போர் தொடுத்தாங்க, வாஜ்பாய் என்ன சொன்னார் இன்றைய பிரதமரை பற்றி என்ன சொன்னார் சொல்லுங்க பாப்போம்.
Sir Sir
Thank you.
வருகின்ற தேர்தலில் காங்கிரஸ் எவ்வளவு சார் சீட்டு கேட்பீங்க, எவ்வளவு நிற்பீங்க?
நீங்கள் சொல்லுங்க எவ்வளோ கேட்கலாம்.
நான் சொல்லுவேன் சார், இருநூத்தி முப்பத்தி நாலு நீங்க கேட்கலாம்னு சொல்லுவேன் சார்.
நீங்கள் ட்ரையல் மீடியா ட்ரையல் பண்ணிட்டு இருக்கீங்களே, கேளுங்க.
இல்ல இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு நீங்க கேட்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
சார். இப்ப இல்ல இல்ல இந்த சார் இப்போ
இங்க பாருங்க, எங்கள் கூட்டணியில நிற்கிறது எல்லாம் காங்கிரஸ் உடைய சீட்டு தான். இருநூத்தி முப்பத்தி நாலும் காங்கிரஸ் தொகுதியாக நினைச்சு நாங்கள் வேலை பார்ப்போம். எங்கள் கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற பாடுபடுவோம்.
சார் ஆட்சியில் பங்கு கேட்க வாய்ப்பு இருக்கா சார்?
நன்றி.